வணக்கம். நெருப்பு தமிழன் மசாலா கேஃப். எங்கேயோ அந்த பேரை கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல? ஆமாம், இது நடைமுறையில் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். கலகலப்பு படத்தில் வரக்கூடிய மசாலா கேஃப். கலகலப்பு படத்தை பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க நம்ம பசங்க. அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய மசாலா கேஃப் மாதிரி நம்ம உருவாக்கணும்னு நினச்சி america நியூ ஜெர்சியில் பிசகடுவேல உருவாக்கியிருக்கிறாங்க ஒரு மசாலா கேஃப். அப்படியே இருக்குங்க. நம்ம ஊரினுடைய பாரம்பரியம், பக்குவம், தன்மை, பண்பு, அன்பு அப்படின்ற எல்லாமே இருக்குது. இப்படி ஒரு கடையா அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். எடுத்த உடனேயே வள்ளுவனையும் பார்க்குறோம். வரலாறு முக்கியம் என்று பேசப்படுது.